So hi hello welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப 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 நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நீங்களும் நல்லா இருக்கணும்னு ப்ரே பண்ணிக்கிறேன். என்ன தான் ஆச்சு நான் வீடியோ போடுறதுக்குன்னு கண்டிப்பாக சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், கடாயில் பெயிண்ட் பண்ணி அங்கே வந்து ஹூக் போட்டு வச்சுருக்காங்க. அங்கே பேனு, இங்கே கடாய், இங்கெல்லாம் இல்லை, இங்கே எதுவும் இல்லை. ஆம்பியன்ஸ் எப்படி இருக்கு?
சூப்பர்.
மோமோஸ் பர்கர்ப்பா, மோமோஸ் பர்கர், ரெண்டு கோக்கு மோமோஸ் சாப்பிடு.
சாஸ் ரொம்ப காரமாக இருக்கு.
இந்த சாஸு ஒரு மாதிரி பச்சையாக புளிக்குது.
மணி வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லணும்.
காருது, ஆனாலும் சாப்பிட்றேன். அவங்க கண்ணை கொஞ்சம் பாருங்க. இதில் இருக்க அந்த க்ரீன் சட்னி தான் ரொம்ப காரம்னு நினைக்கிறேன். க்ரீன் சட்னி, இந்த சட்னியில் வந்து ஒரே புளிப்பு டேங்கியாக தான் இருக்குது. இந்த க்ரீன் சட்னி தான் காரம்.
கோ கோ.
நல்ல வேலை கொரியன் மோமோ வாங்கல.
ம், நான் எங்கே வீடியோ எடுக்கிறேன் சொல்லு? அதோ
நான் ஏன் தெரியுமா இங்க வந்து சாப்பிடலாம்னு சொன்னேன்? புதுசு ஓப்பன் பண்ணிருக்காங்க.
நம்ம இங்கே தான் சாப்பிடுவோம்.
புதுசு ஓப்பன், புதுசு.
ஹியூஸ் டைன். ஸோ ஒரு வழியாக ஊருக்கு போயிட்டு வர வழியில் ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து போயிட்டு சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க எஸ்பி கோயிலில். சூப்பராக இருக்குது. செம்மையான காரம், புளிப்பு இதெல்லாம் சேர்ந்து ஒருத்தவங்க வந்து நம்ம டேஸ்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக போகலாம். சிக்னல் பக்கத்துலேயே இருக்குது. அந்த லெஃப்ட் சைடு தாம்பரம் போகிற அந்த ரூட்டில் சிக்னல் பக்கத்துலேயே இருக்குது எஸ்பி கோயில். பக்கத்தில் நியர்பையில் இருக்கவங்க யாராவது இருந்தீங்கன்னா போய் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ என்ன ஆச்சு, நான் ஏன் வீடியோ போடுறதுக்கு முடியல அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றுமே இல்லைங்க, டேட்டா ப்ராப்ளம்ங்க. டேட்டா எனக்கு வந்து கிடைக்காததுனால என்னால் வீடியோ வந்து அப்லோட் பண்ண முடியாமல் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஒவ்வொரு வீடியோவும் எடுத்து எடுத்து வச்சு எடிட் பண்ணி ரோமிங்லேயே இருக்குது ஒரு ஒரு வீடியோவும். ஸோ அதனால வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதனால வீடியோ போட முடியல. இருந்தாலும் பரவாயில்ல, இதுக்கப்புறம் நான் கண்டினியூவாக வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். இப்போயுமே வந்து டேட்டா கிடைக்காம நான் மொட்டை மாடியில் உட்காந்தா நான் வாய்ஸ் ஓவர்லேருந்து டேட்டா வந்து அப்லோட் பண்ணுறேன், சாரி வீடியோ வந்து அப்லோட் பண்ணுற வரைக்கும் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த மாதிரி விஷயம் உங்களுக்கும் இருந்துச்சு, எப்படி நீங்கள் அதுலேருந்து ரெக்கவர் ஆகிட்டு வெளில வந்து உங்கள் டேட்டா ப்ராப்ளம் இல்லாமல் இருந்ததுன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். கால் பண்ணியும் சொல்லலாம் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸு. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் இல்லையா, இந்த மாதம் ஃபுல்லாக ஆடி மாதம். நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதே வந்து ஆடி கடைசி நாளில் தான் அப்லோட் பண்ணுறேன். இன்ஃபேக்ட் கிருஷ்ண ஜெயந்தி அன்றைக்கி தான் நான் இதை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்னென்னா, ஆடி மாதம் ஃபுல்லாக நான் போன கோயில், நான் வந்து மொத மொத எங்கள் வீட்டில் எங்களோட குலதெய்வத்தை நான் கண்டுபிடிச்சி இவங்க தான் குலதெய்வம்னு கண்டுபிடிக்கிறதுக்கே ஆல்மோஸ்ட் 12 to 13 years ஆயிடுச்சு. மாமனார் மாமியாருக்கு பெருசாக தெரியல. நம்ம வீட்டுக்கு முன்னாடியே இருக்கிற தெய்வம் தான் நம்மளுக்கு குலதெய்வம்னு நினச்சி கும்பிட்டுட்ருக்காங்க. அவங்களுக்குமே அவங்க முன்னோர்கள் சொல்லலையா என்னன்னு தெரியல. இப்போ வந்து நான் கண்டுபிடிச்சி நான் மொத முறை என் வீட்டில் வச்சு கூழ் ஊற்றி அந்த அம்மனுக்கு படையல் போட்டு அவங்களுக்கு துணியை எடுத்து வச்சு நான் கும்பிட்டுருக்கேன். ஸோ அந்த வீடியோவும் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன். அதில் சின்ன சின்ன தப்பு எனக்கு தெரிஞ்சும் தெரியாமையும் பண்ணியிருந்தா ஸோ இப்படி தான் பண்ணணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஃபஸ்ட் டைம் நான் எங்கள் வீட்லேயே கூழ் ஊற்றிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் மாமியார் வீட்லேயும் போயிட்டு பொங்கல் வைக்கிறதுக்கு போகணுன்னு ஐடியாவில் இருக்குது.
அதுவுமே வந்து வீடியோஸ் வந்து எடுத்து வச்சிருக்க வீடியோவும் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பட்டனை கண்டிப்பாக தட்டி விடுங்க. ஸோ இன்னொரு வீடியோவோட மீட் பண்ணுறேன். பாய். சரியான மழைங்க எங்கள் ஊரில்.